ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் SIVI Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சூப்பரான விஷயம் லைவ்ல போயிட்டுருக்கு. அதாவது இந்த ஃப்ரீஸ் டாஸ்க் இந்த வாரம் முழுக்க நடந்துட்டுருக்கு. ஒரு ஒரு நாளும் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக வந்து நாலு நாலு ஃபேமிலியாக வந்து உள்ளே இறக்கியிருந்தாங்க. நேற்றும் பார்த்தீங்கன்னா நம்ம நிக்சனோட அப்பா வந்து சம மாசான ஒரு சம்பவம் பண்ணியிருந்தார். அந்த அப்பா பண்ண சம்பவத்தோட Nixon அவருக்கு பதில் வந்துட்டு நல்ல சரியான ஒரு மாசான சம்பவத்தை பண்ணியிருந்தாப்புல. அதுக்கப்புறம் நம்ம தினேஷோட அம்மா அப்பா வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம அர்ச்சனாவோட சிஸ்டர் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் மணியோட அம்மா வந்திருந்தாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் சூப்பராக வந்து பேசப்பட்டது. அதுக்கப்புறம் அவங்க கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப ஹைலைட் பார்த்தீங்கன்னா விஷ்ணுவோட சிஸ்டர் பயங்கரமாக மாஸ் பண்ணி விட்டாங்க. அதுலேயும் Poornima வச்சு செதுக்கி விட்டாங்க. செம்ம மாசாக இருந்துச்சு. அவங்க வந்து செம்மையாக அசிங்கப்பட்ட தருணங்கள்லாம் பயங்கர வைரலாக போச்சு. ஸோ இன்னைக்கு யாரெல்லாம் வரப்போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. அதில் நம்ம promo 1 promo 2லேயே பார்த்துருப்போம். Raveena வோட குடும்பத்தார்லேருந்து, அதாவது அவங்களுடைய ஃப்ரெண்டோட அம்மாவா அவங்க, இன்னொருத்தர் அவங்களுடைய தம்பி. promo 1ல் வந்தாங்க, promo 2ல் போயிட்டாங்க. இவ்வளோ தான் அவங்களுடைய விஷயங்கள் நடந்துச்சு. காரணம் Pradeep பற்றின விஷயங்கள் அந்த bigboss வீட்டுக்குள்ளே அவங்க பேச ஆரம்பித்தாங்க. கோடு வேர்டை யூஸ் பண்ணி பேச ஆரம்பித்தோடனே bigboss வந்து ஒரு பெரிய அதிரடி நடவடிக்கையை எடுத்து அமுச்சு விட்டாப்புல. அவங்க கதர்ன மூமெண்ட்லாம் பார்த்துருப்பீங்க. அடுத்தது இப்போ யார் உள்ளே வந்திருக்காங்க அப்படி பார்த்தீங்கன்னா லைவில் வந்துட்டு மாயாவோட அம்மாவும் சிஸ்டரும் வந்திருக்காங்க. ஸோ மாயாவோட பயங்கர டேலண்டாக இருப்பாங்க போல இருக்கு நம்ம மாயாவோட சிஸ்டர். செம்மையாக பாட்டு போடுறாங்க. மாயாவும் பாட்டு பாடுவாங்க, ஆனால் பாட்டோடு சேர்த்து நிறைய லூட்டிலாம் பண்ணுவாங்க. ஆனால் மாயாவோட சிஸ்டர் எப்படின்னு தெரியல. மேபி இவங்க பண்ணுற சேட்டையை பார்த்துட்டு bigboss வந்து அடுத்தது மாயாவோட சிஸ்டரை தூக்கி சீசன் 8ல் போட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா அந்த மாதிரி தான் அவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க உள்ளே வரும்போது பயங்கரமான ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு தான் வந்தாங்க. என்னென்னா அந்த கன்ஃபெஷன் வழியாக வந்து அங்கே வந்து ஒரு பாட்டை பாடினாங்க. எல்லாரோட மனசையும் கவர்ந்துட்டாங்க தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ அழகாக வந்து வாய்ஸ் சூப்பராக பாடியிருந்தாங்க. அதாவது பிரத்யேகமாக நம்ம மாயாக்காகவே அந்த பாட்டை ரெடி பண்ணிட்டு பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருந்தது. உள்ளே வந்துட்டு அப்படியே ஒரு சர்ப்ரைசிங் விசிட்டை கொடுத்தாங்க. மாயா போயிட்டு அவங்க கூட விளையாடுற விஷயங்கள் சும்மாவே வந்து அப்படியே குழந்த மாதிரி பண்ணுவாங்க மாயா. இப்போ அவங்களுடைய சிஸ்டர் வந்துட்டாங்களா, போயிட்டு அப்படியே போய் ஜாலியாக ஃபன் பண்ணுறது. அதுக்கப்புறம் அவங்க எல்லாருக்கிட்டையும் இது பண்ணிட்டு அப்புறம் அர்ச்சனா கிட்ட வந்து உங்கள் வாய்ஸ் நல்லா இருக்குன்னு சொல்கிறதும், நிக்சனை பார்த்து நீ செம்ம தரமசாலி அப்படின்னு சொல்லும் போது தான் நம்மளுக்கு தெரிஞ்சுது, ஓகே மாயாக்கு சற்றும் சளைச்சவங்க இல்லை நம்ம மாயாவோட சிஸ்டர்ன்றதை நம்மளுக்கு தெரிஞ்சுது. சரி, ஸோ இந்த மாயாவை பார்க்கறதுக்கு அவங்க அம்மாவும் அவங்களுடைய சிஸ்டரும் வந்திருக்காங்க. அவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் வந்துட்டு மாயாக்கில் சொல்லுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இல்லை மாயாவோட கேரக்டர் மாதிரியே வந்துட்டு மாயா செஞ்சது எல்லாமே கரெக்டு, இவங்க தான் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்களா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.